ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா என்னோட regular வேலை என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்னோடய regular வேலை என்னன்னா, நான் வந்து tailoring தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீடியோ எப்போவுமே இங்கே திண்ணையில் வச்சு எடுப்போமா, அது பேக்ரவுண்டில் மிஷினை பார்த்துட்டு நீங்கள் tailoring பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் நான் சுருக்கமாக என்னை பற்றி சொல்லிடுறேன். நான் வந்து என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே நான் படிக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்பட்டேன். அம்மா படிக்க வைக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஊரில் அவ்வளவுதான் இருந்தது. 10th வரைக்கும் தான் ஸ்கூல் இருந்தது. எங்கள் ஊரில் 8th வரைக்கும் தான் இருந்துச்சு. அதுக்கு மேலேயே படிக்க வேணான்னாங்க. பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் உள்ளிக்கோட்டை. அங்கே போய் ஒரு 9th 10th படித்து அடித்து பிடிச்சி போய் அதை படித்து முடிச்சிட்டேன். அதுக்கு மேலே 11th 12thனா மன்னார்குடி 9 கிலோமீட்டர் போகணும், பஸ்ஸில் தான் போகணும். அம்மா அதுக்கு பஸ்ஸில் அனுப்பி விட்றதுக்கு பயந்துக்கிட்டு அதெல்லாம் போக வேணாம், படிக்க வேணாம், நீ படிச்சுட்டு என்ன வேலைக்கு தானே போகணுன்னு ஆசைப்பட்ற, அதுக்கு பதிலாக நீ tailoring கற்றுக்கோ, அது வீட்டில் இருந்தே நீ துணி தைக்கலாம், அதுலேயும் சம்பாதிக்கலாம், நீ tailoring கற்றுக்கோ, உனக்கு படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக நான் tailoring class சேர்த்து விட்றேன், அது சேர்ந்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன, அப்போல்லாம் அம்மா அப்பா பேச்சு தான் நம்மளுக்கு ரொம்ப இதுவாக தெரியும். அதனால் சரின்னு நானும் tailoring class அப்போவே சேர்ந்தது தான். நான் ஒரு 15 வயசு 10th முடித்தோடனே tailoring class சேர்ந்தேன். கற்றுக்கிட்டேன், ஒரு 6 மாதம் கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து என்னோடய வேலை tailoring வேலை தான். நான் tailoring shop தான் வச்சுருந்தேன். வாடகைக்கு கடை பிடிச்சி tailoring shop வச்சுருந்தேன். இப்போ இந்த கொரோனா வந்ததா, அப்போ எல்லாருக்குமே அவங்கவுங்க தொழில் பாதிச்சுதா, அதே மாதிரி எனக்கும் ஒரு 5-6 மாதம் கடை பூட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அதோட சரின்னு வீட்டில் வந்து தைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டிலையே தைச்சேன். அங்கே கடைக்கு வந்தவங்க பூரா வீடு பக்கம்தான், வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இனிமேல் கடை வேணான்னு சொல்லிட்டு வீட்டிலையே தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். துணி வெட்டி காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு ஈஸியாக எப்படி வெட்டுறது அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சரி அது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு சாதா ப்ளவுஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எங்கள் வீடியோலாம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட்லாம் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் ஒருத்தவங்க போட்டிருந்தீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, டைலரிங்கும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வீடியோஸும் போடுறீங்க, நீங்கள் ஒரு சிங்கப்பெண் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் பிள்ளைங்கள்ட்டையும் சொன்னேன், எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்டையும் இந்த மாதிரி கமெண்டை படித்து காமிச்சேன், இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னு. ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து அதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்களும் தொடர்ந்து நல்ல வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் பாப்பா எப்படி துணி வெட்டுது, எப்படி தைக்கிதுன்னு பாருங்கள். அது ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, படிக்க வைக்க முடியலை எனக்கு. அதனால இப்போ துணியை தச்சு கற்றுக்கம்மா அப்படின்னேன். அது தச்சு கற்றுக்கிட்டு அதுலேருந்து தச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நூலெல்லாம் பிரிஞ்சு இருக்காதான் எடுத்து நான் ஒன்றா இதுங்கிறேன், சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ சாதாரண ப்ளவுஸ் ஒன்று எடுத்து அதில் தான் உங்களுக்கு வெட்டி காமிக்க போகிறேன். சாதாரண ப்ளவுஸுன்னா லைனிங் ப்ளவுஸ் கிடையாது, சாதா ப்ளவுஸ் அப்படின்னு சொல்கிறேன். இந்த பாருங்கள், இதான் கரை பக்கம் மேல் பக்கம் இருக்கா, இதை ரெண்டாக மடிச்சுக்குவோம்.
அளவு ப்ளவுஸை வச்சே நான் வெட்டிடுவேன். ரொம்ப டேப்பு ரொம்பலாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். பார்த்துக்கோங்க, கரையும் கரையும் இப்படி மடித்து போட்டிருக்கோம். இது அளவு ப்ளவுஸு. உடம்போட சுற்றளவை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். இந்த லாஸ்ட்லேருந்து வச்சு இந்த ஊக்கு வைப்போம்ல, அந்த சைடு தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். அதை ஒண்டியும் கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வந்து நம்ம இது வளர்த்தி பட்டின்னு சொல்லுவோம். இந்த பக்கத்தில் நம்ம அளவு எடுக்கக்கூடாது. இது அளவு எடுத்திங்கன்னா ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக போயிடும். வளர்த்தி பட்டியில் எடுக்கக்கூடாது. இது உள்பட்டி, அதாவது ஊக்கு வைப்போம்ல அந்த பட்டி, அந்த சைடில் தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். அதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 10 இன்ச்சு இருக்குது பாருங்கள். 10 இன்ச்சுனாக்கா நம்ம இதெல்லாம் பிடிக்க வேண்டிய டாட்டு பிடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதனால் 10 10 20 டாட்டெல்லாம் பிடிக்கணும். அதுக்காக வேண்டி ஒரு இன்ச்சு சேர்த்துக்கணும். இந்த டாட் இருக்குது, இதுக்குள்ளே துணி போகும், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா 21 இன்ச்சு. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச்சு கூட வச்சு 21.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். 10 10 20, ஒரு இன்ச்சு தையலுக்காக இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். 21.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இதை கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பிரித்து இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கரை பக்கம் இருக்கா, இப்படி மடித்து போட்டுக்கலாம். கீழ் பக்கம் வந்து ஒரு 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு வச்சு மடித்து வச்சுக்கலாம். பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்கு, முதுகு சைடு மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டேன். இதோட மடித்து தைச்சிக்கணும். அதுக்காக இங்கே ஒரு மார்க். இப்போ இதை எடுத்து இங்கே போட்டுக்கலாம்.
இது மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கலாம். ப்ளவுஸோட பேக் சைடில் இப்போ உயரம் எடுத்துக்கலாம்.
நான் அளவு ப்ளவுஸ்லேயே எடுத்துக்கிறேன், டேப்பாலெல்லாம் அளக்காமல். இங்கே ஒரு அரை இன்ச்சு நான் விட்டுட்டேன், இது ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக. இங்கே பார்த்தீங்களா, அடி துணி வந்து இது கரெக்டாக இருக்கணும். இங்கே தான் நம்ம தையலுக்காக விட்டுட்டோம். இங்கே கரெக்டாக இருக்கணும். கொஞ்சோண்டு குறையுது, கொஞ்சம் இழுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதுதான் லென்த்து, இப்படியே வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு பாருங்கள், இப்படி போட்டுக்க வேண்டியதுதான். துணியை பிடிச்சி இழுக்காமல் அது இஷ்டத்துக்கு அப்படியே வைக்கணும். நான் இப்படி தான் துணியை வச்சு தான் அளவு எடுத்துக்குவேன். டேப்பெல்லாம் வச்சு அளவு எடுக்கிறது கிடையாது. இந்த பொசிஷனில் வச்சுட்டு மார்க் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளவுதாங்க. நீங்கள் இங்கே தையலுக்காக விடலையே அப்படின்னெல்லாம் நினப்பீங்க. இங்கே ஷோல்ட்ரு பிடிக்க வேண்டியது இருக்குது. இங்கே இறங்கும், இங்கே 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 இது இறங்கும். ஷோல்ட்ரு பிடிச்சோம்னா, இது பிடிச்சோம்னா இங்கே இறங்கும். அப்போ கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை வச்சு இதே அளவுக்கு மார்க் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பேக் நெக் பாருங்கள், இதை எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டரையும் ஷோல்டரையும் ஒன்றா வச்சுக்கலாம். அப்படி ஃப்ரண்ட்டு துணியை எடுத்து இப்படி மடித்து போட்டுட்டு இப்படி வச்சுக்கலாம். ஈஸி தாங்க துணி வெட்டுறது. இந்த மெத்தடில் வெட்டினீங்கன்னா ஈஸி தான். அது தைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஈஸி தான்.
பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கா? இது மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். இப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். ஷோல்டருக்காக இறக்கி வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஷோல்டரை வந்து இந்த புருவத்தில் தான் நான் வச்சுருக்கேன். இங்கே இது இறங்கையில், இது இங்கே இறங்கையில் கரெக்டாக வந்துடும். அவ்வளவுதான். பேக் நெக்கு மார்க் பண்ணியாச்சு, அதையும் வெட்டிக்கலாம்.
எங்கே சண்டை கிடைக்கிறீங்க? ஓடுங்க வெளியில்.
இப்போ ஃப்ரண்ட்டு துணியை தூக்கி போட்டுட்டு இப்போ கட் வளைவு வெட்டிக்கலாம். கட் வளைவுக்கும் இந்த ஷோல்டரை இப்படி பிடிச்சிக்கலாம். நடு சென்டரில் இந்த டாட் இருக்கா, இதை இப்படி பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல ஷோல்டரில் நடு சென்டரில் வச்சுக்கலாம். கரெக்டாக புருவத்துக்கு புருவம் கரெக்டாக வச்சுக்கணும். இதை இப்படியே தான் பிடிக்கணும். இந்த டாட் இருக்குது பாருங்கள், இதை இப்படி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். பிடிச்சி இப்படி இழுக்காமல் இப்படியே வச்சுக்கணும். அதை அதை பொசிஷனில் வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வெட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்போ இங்கே மேலே துணி இருக்குது, அந்த தையலுக்கான புடிமான துணி இருக்குல்ல, அதுக்காக 1/4 இஞ்சி, அவ்வளவுதான். நான் அப்புறம் இந்த இடத்த எல்லாம் அளவு எடுக்க மாட்டேன். உங்களுக்கு வேணால் நான் அளவு காமிக்கிறேன். இதை இப்படி வச்சு பாருங்கள். கீழே இறக்கி தான் வைக்கணும். ஏன்னா இங்கே நம்ம கொஞ்சம் பிடிப்போம்ல கழுத்து, அதுக்காக கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. கட்வளைவோட தையல் இந்த இடத்துல இருக்குது. இந்த கட்வளைவு துணி அப்படி எடுத்தீங்கன்னு வைங்க, இந்த இடத்துக்கு வந்துடும். இங்கே ஏறி வருது இல்லை, அதனால இந்த இடத்துக்கு வந்துடும். அதனால நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளவுதான். இப்போ இந்த ஜாயிண்டை கட் பண்ணி விட்டுறலாம். ஷோல்டர் அளவு எடுத்துக்கலாம். ஷோல்டர் இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் தையலுக்காக 1/4 இஞ்சி, இந்த பக்கம் தையலுக்காக 1/4 இஞ்சி விட்டுருக்கேன். சைடு அளவு எடுத்துக்கலாம் ஆம்கோல் வெட்டுறதுக்காக. இதை நம்ம கரெக்டான அளவு தாங்கிறதுனால இங்கே வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு இஞ்சி இறக்கம் வச்சுருந்தீங்கன்னா இதை ஏற்றி வைக்கணும். இந்த ப்ளவுஸை நம்ம இதே அளவுக்கு தான் எடுத்திருக்கோம், அதனால் கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சு இந்த இருக்கு பாருங்கள், இந்த புருவம் தான். இதை மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இவ்வளவுதாங்க, ஈஸியாக தைக்கணும்னா இப்படி தான். நான் இந்த மெத்தடில் தான் நான் துணி தைப்பேன். டேப்பெல்லாம் சுற்றளவு எடுக்கிறதுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிறது. எல்லாம் போட்டுற வேண்டியதான். இந்த வளைவும் நல்லா பெண்டு கொடுத்துடணும். இது வரைக்கும் வந்து அப்படி பெண்டு போயிடணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு இருக்கும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாருங்கள், 1.25 இன்ச்சு இருக்குது. அவ்வளவும் இருந்தால் போதும். அதை விட மேலே போனதுன்னா இந்த கை கிட்ட எல்லாம் லூஸ் வரும். இந்த அளவுக்கு நல்லா வளைச்சி வெட்டிக்கணும். நான் ஸ்கேலெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. நம்ம யாருக்கும் tailoring கற்றுக் கொடுத்தா தானே ஸ்கேலெல்லாம் வேணும். இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடம் தான் பிடிக்கணும். இந்த சைடு மார்க் பண்ணிக்கணும், இந்த சைடு மார்க் பண்ணி லைட்டாக வெட்டிக்கணும். அவ்வளோதான். முன்வெட்டு வெட்டிக்கலாம். முன்வெட்டு இந்த ரெண்டு துணியையும் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துலேருந்து வெட்டினா போதும். இந்த ஜாயின் பண்ண பாருங்கள், அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அரை இன்ச்சு இருக்கும். அரை இன்ச்சு குடஞ்சி வெட்டிக்கணும். எது வரைக்கும் இந்த இடம் ஒண்டியும் குடஞ்சி வெட்டிக்கணும். இங்கே வர வர குறைச்சிக்கணும். இது வரைக்கும் கொஞ்சம் இவ்வளோ தூரம் வரலாம். லைட்டாக குடஞ்சி. இவ்வளவு தான் அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டுறது.
இது என்ன கறியெல்லாம்
இப்படி தான் நான் வெட்டுவேன். பாடியோட அளவு பார்த்தீங்கன்னா தையல் பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த தையல் இந்த இருக்கா, இந்த இடத்துல தான் வச்சுக்கணும். இதுவும் உள்பட்டி பக்கம்தான் எடுக்கணும். எப்போயுமே அளவு வளர்த்தி பட்டி பக்கம் எடுக்கக்கூடாது. துணியை பிடிச்சி இழுக்காமல் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு தான் இருக்குது. சுற்றளவோட ஒரு பாகம் வந்து 8 இன்ச்சு தான் இருக்குது. 8 இன்ச்சு இருந்து தான் நம்ம 9 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டாட்டுக்கும் இங்கே பட்டன் பட்டி வர தச்சிருக்கோமா, அது வர துணி கொஞ்சம் உள்ளே போகும். அதுக்காக 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். புருவத்திலேருந்து 9 இன்ச்சு, 9 இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணி இந்த இடத்தையும் மார்க் பண்ணிடணும். லைட்டாக சின்னதாக கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல தான் தையல் வரணும். இப்போ கை வெட்டிக்கலாம். இந்த கரை பக்கம் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த சைடு வெட்டிக்கலாம். குறுக்கலையில் வெட்டினா தான் உங்களுக்கு இழுத்து கொடுக்கும் துணி. அதனால் இப்படி தான் கையை வெட்டு. இப்படி நாளாக எந்த உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு வெட்டிக்கலாம். ஷோல்டருக்கு நேராக அப்படி துணியை பிடிச்சிக்கிட்டு கையை அப்படி வச்சு பார்க்கலாம். மேலே தையலுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டேன். இந்த அருக்கு தையல் இங்கே 1/4 இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம முனியில் கொஞ்சம் மடித்து வைக்கணும், அப்புறம் இங்கே வர மடித்து வைக்கணும். இதுக்காக நான் ஒரு 1.5 இன்ச்சு கிட்ட நான் விட்டுருக்கேன். கையோட லென்த்து வச்சுருக்கேன். இதை அப்படி நல்லா இழுத்து வச்சுருக்கோமா, இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான். லைட்டாக இந்த இடம் வந்தோடனே ஒரு பெண்டு, லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து அப்படி சேர்த்து விட்ற வேண்டியதான். இங்கே மார்க் பண்ணோம்ல, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம் கத்திரிக்கோளால். ஏன்னா இந்த இடத்துல தான் தையல் வரணும். அதுக்காக இதில் ஒரு துணி, இதில் ஒரு துணி எடுத்து வச்சு முன் வெட்டு வெட்டிக்கலாம். மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு இந்தண்டை வச்சு வெட்டினா போதும். நல்லாவே குடஞ்சி வெட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு வச்சு இது மாதிரி வெட்டிக்கலாம். இவ்வளவுதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு இந்த இடம் வந்து ஒரு அரை இன்ச்சு இருக்கணும். இங்கேயும் இங்கேயும் கம்மியாக இருக்கலாம். நடு சென்டரில் கையில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஷோல்டருக்கிட்ட இந்த இடத்த வைக்கிறதுக்காக இந்த இடம் ஒரு மார்க். அவ்வளவுதாங்க. இப்படி தான் நான் ப்ளவுஸ் வெட்டுவேன். இதை விட டீட்டெயிலாக உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அம்மா நம்மகிட்ட என்ன வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். நூல் கண்டெல்லாம் நல்லா சுற்றி
எல்லாம் எப்படி சுற்றி வச்சுருக்கேன் பாருங்க. இதான் வேலை.
இதிலே அடுக்கி வைங்கம்மா.
அதுலேயே அடுக்கி வைக்கிறேன்.
ஆ
இது தனியாக பெரிய கண்டெல்லாம் தனியாக வச்சுருக்கேன், சின்னதெல்லாம் அங்கே வச்சுருக்கேன்.
இவ்வளோ நூல் கண்டு எல்லாத்தையும் சுற்றி வச்சுருக்காங்க. நம்மகிட்ட அதான் அந்த வேலை தான் பார்த்துருக்காங்க.
அது சிக்கிக்கிட்டு இருந்துச்சு, அதான் சுற்றி வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.